ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து எல்லோரையும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கி தான் முதல் தடவை வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன மோட்டிவேஷன் லைன்லாம் சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போதும் எதுக்காகவும் உன்னை விட்டு போக மாட்டேன். என் மொத்த உயிரும் நீ மட்டும்தான். நான் இப்போதும் எப்போதும் உன்னோடு இருக்கவே விரும்புகிறேன். ஏன் என்னை இவ்வளவு காயப்படுத்துகிறாய் என்று வேண்டாம். நீ நீயாக வேண்டும் எனக்கு, என் அன்பே. எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தங்களை வந்து ஒருத்தங்க உண்மையாக லவ் பண்ணால் எந்த கஷ்டத்துலேயும் சரி எதுலேயுமே அவங்கள வந்து விட்டு போக மாட்டாங்க. அவங்க எவ்வளோ நம்மளை காயப்படுத்தினாலும் அவங்கள விட்டு நம்மளுக்கு போக மனசு வராது. நம்மளை வேண்டாம்னு விட்டுட்டு போனவங்க பிஞ்சு போன செருப்பு மாதிரி அதை தச்சு போட்டாலும் பிஞ்சிக்கிட்டு தான் போகும். கருமம் போய் தொலைட்டுன்னு கண்டுக்கவே கூடாது. நம்மளை வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிட்டாங்கன்னா அவங்கள விட்டுட்டு நம்ம போய் மறந்துடணும். அவங்கள பின்னாடியே நம்ம போகக்கூடாது. போய் தொலைட்டுன்னு விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையை கப்பல் ஏற்றி அனுப்புனா வேகமாக இன்னொரு பிரச்சனை ராக்கெட்டில் வந்து இறக்குது. இதுதான் வாழ்க்கை. என்னடா வாழ்க்கை இது பாருங்கள். அதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும் வாழ்க்கையில். அதுதான் வாழ்க்கை. சமாளித்து தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி கிடையாதுல. அம்மா வந்து தெய்வம் மாதிரி. எத்தனை முறை உச்சரித்தாலும் எந்த மொழியில் உச்சரித்தாலும் சலிக்காமலும் அழகாகவும் இருக்கும் ஒரே சொல் அம்மா மட்டுமே. இறைவன் எனக்கு அளித்த ஒரே சொத்து என் அம்மா மட்டுமே. இராணுவ வீரர்கள் உண்மையான எமோஷன். நாம் நிம்மதியாக உறங்க தற்போது எல்லையில் தன் உயிரை வைத்து எதிரிகளுடன் சண்டையிடும் நம் இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. நம்ம இங்கே சந்தோஷமாக இருக்க அவங்க உயிரை பணைய வச்சு அவங்க வந்து நம்ம நாட்டு எல்லையில் வந்து போராடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம வந்து பாராட்ட வார்த்தைகளே கிடையாது. Feel my love. எனக்காக புதிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். எங்கு தொடங்கியதோ அங்கேயே என்னை விட்டுவிடு. அங்கும் கூட கஷ்டங்களும் வலிகளும் இருந்ததான், ஆனால் இத்தனை ரணமாக வலிக்கவில்லை. ஒருத்தவங்க வந்து ரொம்ப வந்து நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே இருந்த கஷ்டத்தை விட அவங்க ரொம்ப ரொம்ப நம்ம வந்து அவங்கள வந்து லவ் பண்ணுவோம், ரொம்ப லவ் பண்ணுவோம். அவங்க வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும் போது எல்லா வலிகளை விட அந்த வலிகள் வந்து நமக்கு ரொம்ப பெரிய பெரிய வலியாக தெரியும். அப்படி யாரும் பண்ணாதீங்க. சரிங்க நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.